ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து பழமொழி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பழமொழி வந்து நம்ம அடிக்கடி நம்மளே யூஸ் பண்ணியிருப்போம், சொல்லியிருப்போம், கேள்வியும் பட்டிருப்போம். என்ன பழமொழின்னு பார்த்தீங்கன்னா, அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்ற பழமொழி தான். ஸோ இதுக்கான உண்மையான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடி அப்படின்னு சொன்னால் இறைவனுடைய திருவடி, அதை தான் வந்து நம்ம அடி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வந்து நம்மளுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும், நம்மளுக்கு கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் நம்ம வந்து இறைவனை வந்து நினைக்கும் பொழுது, இறைவனை நினச்சி இந்த கஷ்டங்களெல்லாம் தீரணும் அப்படின்னு வந்து நம்ம வேண்டிக்கும் பொழுது நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து மறையும். அதே மாதிரி வந்து எல்லாமே வந்து அவனுடைய செயல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கணும். இது வந்து எல்லாமே அவனே பார்த்துப்பான், அவனே வந்து நம்மளுக்கு எல்லா உதவியுமே செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை நினைக்கும் பொழுது நமக்கு எவ்வித துன்பமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவன் உதவுற மாதிரி யாருமே நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் விளக்கம் இது. அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்றதுக்கான முழுமையான விளக்கம் இது. ஸோ இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை வந்து நம்ம சேனலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.